அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். களிப்பினை தரும் காமத்துப்பாலிலே வள்ளுவ பெருந்தகையுடைய நூற்றி இருபத்தி ஏழாவது அதிகாரமாக அவர் வயின் விதும்பல். அவர் வர பிரிந்து சென்ற காதலன் வரக்கூடிய நிலையை எண்ணி ஒரு பேதை எவ்வாறு புலம்புகிறாள் என்பதை காட்டும் குறள் இவ காண்போம். வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றி தேய்ந்த விரல். அவர் வருவாரென வழியையே பார்த்து கண்களின் ஒளியும் கெட்டன. அவர் பிரிந்த நாட்களை குறித்து தொட்டு தொட்டு விரல்களும் தேய்ந்து போயின. இளங்கிளாய் இன்று மறுப்பனன் தோள்மேல் களங்களியும் காரிகை நீத்து. தோழி, அவரை பிரிந்து வந்திருக்கும் இன்றைக்கும் அவரை மறந்தால் என் தோள்கள் அழகு கெட்டு மெலியும், என் தோள் அணிகளும் கழலும்படி நேர்ந்துவிடும். உரன் நசையி உள்ளம் துணையாச் சென்றார் வரல் நசையி இன்னும் கேள். வெற்றியை வெற்றியை விரும்பி இனி ஊக்கமே துணையாக வேற்று நாட்டிற்கு சென்றுள்ள காதலர் திரும்பி வருதலை காண்பதற்கு விரும்பியே இன்னும் உயிரோடு உள்ளேன். கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளி கோடேறும் என் நெஞ்சு. முன்னர் கூடியிருந்த காம இன்பத்தையும் மறந்து பிரிந்து போனவரின் வரவை நினைத்து என் நெஞ்சம் மரக்கிளை தோறும் ஏறி ஏறி பறக்கின்றதே. காண்கமர் கொங்கனை கண்ணாரக் கண்டபின் நீங்குமன் வென்றோன் பசப்பு. என் காதலனை கண்ணார காண்பேனாக. அவ்வாறு கண்டபின் என் மெல்லிய தோள்களில் உண்டாகியுள்ள நோ பசலை நோயும் தானாகவே நீங்கி போகும். வருகமர் கொண்கன் ஒரு நாள் பருகுவான் பைதல் நோய் எனும் கெட. என் காதலன் ஒரு நாள் மட்டும் என்னிடம் வருவானாக. வந்தால் என் துன்ப நோய் எல்லாம் தீரும்படியாக அவனோடு இன்பத்தை நானும் பருகுவேன். புலப்பெண்கொள் புல்லுவேன் கொள்ளோ களைப்பேன் கண்ணென்ன கேள்வரின். என் கண் போன்ற காதலர் வருவாரானால் யான் அவரோடு கூடுவேனா அல்லது தழுவிக்கொள்வேனா அல்லது ஆவலோடு கலந்து இன்புறுவேனா, என்ன செய்வேன்?
வினை கலந்து வென்றீக வேந்தன் மனை கலந்த மாலை அயர்க்கும் விருந்து. வேந்தன் இவ்வினையிலே தானும் கலந்து வெற்றி அடைவானாக. யானும் என் மனைக்கண் சென்று சேர்த்து மாலை பொழுதில் அவனோடு விருந்தை அனுபவிப்பேன். ஒரு நாள் எழு நாள் போல் செல்லும் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு. தொலைவிடத்து பிரிந்து சென்ற காதலர் வரும் நாளை மனதில் வைத்து ஏங்கும் மகளிருக்கு ஒரு நாள் தானும் ஏழு நாள் போல நெடியதாக கழியும். பெரினென்னாம் பெற்றக்கல் என்னாம் ஒரு நென்னாம் உள்ளம் உடைத்துக்கால். பிரிவு துயர் தாங்காமல் உள்ளம் உடைந்து அழிந்து போய்விட்டால் அவரை பெறுவதனால் என்ன, பெற்றால் தான் என்ன, அவரோடு பொருந்தினால்தான் என்ன. இவ்வாறு ஒரு வெளியூர் சென்றிருக்கும் ஒரு காதலர் அல்லது கணவர் அவரை எதிர்நோக்கி இருக்கும் ஒரு காரிகையுடைய ஒரு களிப்பினை திரைப்பட பாடல் மூலமாக எவ்வாறு சொல்கிறார்கள் என்பதை இப்போது காண்போம். அடுத்து இன்னொரு திரைப்படத்தில் நாளை நமது கணவன் வெளியூர் சென்றிருக்கிற கணவன் வருவான் என்பதை ஒரு நாயகி எப்படி வெளிப்படுத்துகிறாள் என்பதை பார்ப்போம்.
நீ ஆசையா செஞ்சு அனுப்புற.
மாலையிட்ட கணவன் நாளை வருவான் இந்த முத்து வண்ண சித்திரத்தின் முகம் பார்க்க. மாலையிட்ட கணவன் நாளை வருவான் இந்த முத்து வண்ண சித்திரத்தின் முகம் பார்க்க. பக்கம் வந்து மெல்ல பாடல் ஒன்று சொல்ல, வெட்கம் வந்து செல்ல சொர்க்கம் கண்டு கொள்ள. பக்கம் வந்து மெல்ல பாடல் ஒன்று சொல்ல, வெட்கம் வந்து செல்ல சொர்க்கம் கண்டு கொள்ள. மாலை கணவன் நாளை வருவான் இந்த முத்து வண்ண சித்திரத்தின் முகம் பார்க்க. தூங்காத கண்ணே துடித்தது போதும், துடியிட நீ துவண்டது போதும். தூங்காத கண்ணே துடித்தது போதும், துடியிடையே நீ துவண்டது போதும், நீங்காத நினைவே அலைந்தது போதும், நீ எதிர்பார்த்தது நடக்கும் எப்போதும். நீங்காத நினைவே அலைந்தது போதும், நீ எதிர்பார்த்தது நடக்கும் எப்போதும். மாலையிட்ட கணவன் நாளை வருவான், இந்த முத்து வண்ண சித்திரத்தின் முகம் பார்க்க. என்னண்ணா? ஆனந்த கண்ணீர் அருவியன்றோட ஆசை கொண்டேன் அதில் நான் விளையாட. ஆனந்த கண்ணீர் அருவியன்றோட ஆசை கொண்டேன் அதில் நான் விளையாட. நாள் விழி சேர்ந்தே நாடகமாட நாயகன் வருவான் நான் உறவாட. நாள் விழி சேர்ந்தே நாடகமாட நாயகன் வருவான் நான் உறவாட. மாலையிட்ட கணவன் நாளை வருவான், இந்த முத்து வண்ண சித்திரத்தின் முகம் பார்க்க.
இவ்வாறு திரைப்படங்களின் மூலமாகவும் நமது தன்னுடைய பிரிந்து சென்ற கணவர் அல்லது காதலர் வருவதை எவ்வாறு மனமகிழ்ச்சியோடு ஒரு நாயகி கொண்டாடுகிறாள் என்பதை மிக அழகாக கவிஞர்கள் விளக்கி இருக்கிறார்கள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.